வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்பால் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதிமுகவுடைய தேர்தல் புறக்கணிப்பு யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிற விஷயமும், ஸோ பாமக வந்து சொல்லி அடிக்க போகிறதா அப்படிங்கிற ஒரு விஷயமும், திமுக வெற்றி கனியை பறிக்குமா அப்படிங்கிற விஷயங்கள். ஸோ இதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது, அதில் குறிப்பாக அதிமுகவினரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, திமுகவும் சரி பாமகவும் சரி. இங்கு வந்து இவங்க நம்ம நாம் தமிழர் வந்து 5% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. பட் இந்த முறையும் அவங்க அந்த அதே 5% வாக்குகளை தான் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் அது ஒரு சதவீதம் கூட கூட வரல. ஏன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க வந்து நாம் தமிழர் கொஞ்சம் போடுவாங்க, பாமகவுக்கு கொஞ்சம் போடுவாங்க, திமுகவுக்கு கொஞ்சம் போடுவாங்க. ஸோ இப்படி டைவர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிந்த விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி சில விஷயங்களை அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அதாவது அதிமுகவை எப்படியாவது கவர்ந்து, அதிமுக கட்சியினரை கவர்ந்து நம்ம வாக்குகளை வாங்கி ஜெயிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. பட் திமுக வந்து அதிமுகவினருக்கு பல சலுகைகளை அறிவித்து, அது அன்அஃபிஷியலாக சொல்லலாம், அஃபிஷியலாக கிடையாது, அறிவிச்சு அது டோர் டு டோர் போய் அதிமுகவினரை கவர் பண்றாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அதிமுக இங்கு போட்டியிட மறுத்தது, போட்டியிட புறக்கணித்தது வந்து அது மிகப்பெரிய ஒரு மைனஸாக அமைஞ்சிருச்சு. ஏன்னா வரும் அடுத்தடுத்த தேர்தலில் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேலன்ஸ் தான் வரும். காரணம் என்னன்னா, இந்த தேர்தலில் போட்டி இல்லையா, அப்போ அதிமுக சோர்ந்து போயிடுவாங்க. இங்கேருந்து ஒரு சிலர் திமுக ஓட்டு போடுறவங்க, பாமக ஓட்டு போடுறவங்க அப்படிலாம் போறாங்க இல்லையா, அதுல ஒரு சிலர் அங்கேயே தஞ்சம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இதை செய்திருக்க கூடாது அதிமுக அப்படிங்கிறதான். நான் கூட சொல்லுவேன் அடிக்கடி, சசிகலா அவர்கள் வந்து போட்டியிட்டா நல்லா இருக்கும், ஒரு சுயேட்சை வேட்பாளரை போட்டியிட்டு இவங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு நான் சசிகலா கூட கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேலாம் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சிருந்தா ஆட்டம் வேறு மாதிரியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருந்தோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய தோல்வி அப்படிங்கிறதுக்கு வந்து, அதாவது தோல்வி அடைவோம்னு தெரிஞ்சுதான் அவங்க போட்டியிடாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது, இவர் நம்ம சிவிசண்முகம் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் சைலண்டாக விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ இப்படி பல விஷயங்கள் பேசப்படுகிறது. பட் விக்கிரவாண்டியில் ஒரு 32% வந்து பாமகவினரும், மற்ற இதர சாதியினர் வந்து ஒரு 30-35%, மீதி வந்து ஒரு 28-32% எஸ்சி எஸ்டியும் இருக்காங்க. ஸோ இதில் வந்து அந்த வாக்குகள் அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணும்போது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 45லேருந்து 51% வாக்குகளை திமுக கூட்டணி வாங்கும் அப்படின்னு தோணுது. ஒரு 24லேருந்து 28% பாமக வாங்கும். ஒரு 6லேருந்து 7% சீமான் வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருகின்றன. ஸோ இதை வைத்து பார்க்கும்போது அப்போ கிட்டத்தட்ட ஒரு 80,000லேருந்து 1 லட்சம் வாக்குகள் வரைக்கும் அதிகமாக, நீங்கள் அதில் 60லேருந்து 1 லட்சம் கூட வச்சுக்கலாம், 60,000லேருந்து 1 லட்சம் வாக்குகள் வரைக்கும் திமுக வந்து அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாமக அங்கே இருக்கிற பாமகவினர் ஓட்டு அனைத்தையும் வாங்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. பட் அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. காரணம் என்னன்னா, நிறைய பேர் வந்து இப்போ திமுக அபிமானிகள் இருப்பாங்க, இதுலேயே வன்னியர்கள்லேயே ஒரு சில அதிமுக அபிமானிகள் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே கலந்து ஓட்டு போடும்போது அது டைவர்ட் ஆகும். அதனால ஒரு 18% வாக்குகள் வரைக்கும் அவங்க வாங்கலாம் பாமக வாக்குகள், வன்னியர் வாக்குகள். அதுலேருந்து மீதி இருக்கிறது மற்றவங்கள்ட்ட இருந்து வரும். ஸோ இதுதான் வந்து கள நிலவரமாக இருக்கிறது. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களுமே வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு திமுக மீது ஒரு அபிமானம் இருக்கும். ஏன்னா திமுக செலவும் பண்றாங்க நிறைய. இப்போ பாமக விட அதிகமாக செலவு பண்ணுவாங்க திமுக, தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்படி இருக்கும்போது திமுக சாதகமான ஒரு சூழல் தான் வரும். அதில் மாசம் மாசம் 1000 ரூபா வாங்குற பெண்கள் இருப்பாங்க, அவங்க குடும்பம் இருக்கும். ஸோ அதுலேருந்து வாக்குகள் வந்து திமுக அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. திமுகவுடைய செலவு, இப்போ நீங்கள் ஒரு மீட்டிங் கூட்டு போறாங்கன்னு வச்சுங்களேன், வண்டியில் கூட்டு போவாங்க, பிரியாணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 20 நாளைக்கு அதிகபட்சமாக யார் பண்ணுவாங்கன்னா திமுக தான் பண்ணும். பாமக வந்து அந்த அளவுக்கு செலவு பண்ண முடியாது. அதனால் அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இடைத்தேர்தல் செலவு பண்ணி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான். பாமக சார்பாக அன்புமணி அப்படின்னு ஒருத்தர் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் சார்பாக ஒரு பெண் டாக்டர் போட்டியிடுறாங்கன்னு நினைக்கிறேன். திமுக சார்பாக அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இந்த இடத்துல வந்து திமுகவுக்கு வந்து அங்கே ஒரு தோல்வி கிடைச்சது, இடைத்தேர்தலில் ஒரு தோல்வி கடந்த முறை. ஏன் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ பாமக வந்து கூட்டணியில இருந்தது, அதிமுக கூட்டணியில இருந்தது, அதனால எளிதாக இருந்தது. ஸோ இந்த முறையும் அதிமுக அதே மாதிரி பாமகவுக்கு மறைமுக கூட்டணியை காட்டுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, பாமகவை எப்படியாவது 2026 தேர்தலுக்கு நம்ம பக்கம் இழுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா. டாக்டர் ராமதாஸ் அவர்களும் பாமக வந்து இந்த முறை வந்து பாஜகவோட கூட்டணியை முறிச்சுக்கணும், இனிமேல் வந்து இவரோட தான் போகணும், யாரோட அதிமுகவோட தான் போகணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி கிட்ட கட்டன் ரைட்டா சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்விப்பட்டேன் நான். அதனால அடுத்த முறை அதிமுக, தேமுதிக, பாமக கூட்டணி நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலில் இருக்கும். பாஜக என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. பாஜக வந்து நம்ம ஒபிஎஸ் டிடிவி வச்சுட்டு தான் ஓட்டணும், வேற வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால எதிர்கட்சியாக அதிமுக வருவதற்கு தானே வாய்ப்பு இருக்கிறது. 2026 திமுக நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும். எதிர்கட்சியாக அதிமுக வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் 25-30 இடங்கள் பாமக வாங்குதுன்னா ஒரு 5-6 இடங்கள்ல வெற்றி பெறுவாங்க. அதிமுக ஒரு 30-15 இடங்களில் வெற்றி பெறுவோம். தேமுதிக ஒரு 2-3 இடங்கள்ல கண்டிப்பாக வெற்றி பெறும் இந்த முறை. ஸோ அப்படி அவங்க எல்லாம் எம்எல்ஏ ஆகி வெளில உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் பாஜக வந்து தனியாக நின்று ஓபிஎஸோட நின்னாங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 5-6 இடங்களை ஜெயிக்கலாம் மேக்சிமம். மீதி இருக்கிற இடங்கள் திமுக கிடைக்காத வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற சூழ்நிலையை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா அது களம் மாறலாம். நம்ம இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்கு இல்லையா, 1.5 வருஷம் கழிச்சு நம்ம அந்த ஸ்டேட்டஸ் பேசலாம். பட் இப்போ நம்ம பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு கிடைச்சதன்படி பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஒரு டிஃபரன்ஸ் இருக்காது 2026 தேர்தல்லையும் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. அந்த 47% வாக்குகள் நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு 2-3% விஜய் எடுப்பாருன்னு நினைக்கிறேன் திமுக கூட்டணியிலேருந்து. அதே போல் அதிமுக இருந்து ஒரு 2-3% எடுப்பார். நாம் தமிழர் 1-2% எடுப்பார். ஸோ ஒரு 10% கண்டிப்பாக விஜய் எடுப்பார் இந்த தடவை. ஸோ விஜய் எங்கேயாவது நின்னாருன்னா விஜய் ஜெயிப்பார். பட் மற்ற கட்சியினர் ஜெயிக்கிறது கஷ்டம். விஜயகாந்துக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் விஜய்க்கும் வரும். பட் அவர் ரொம்ப ஸ்டாண்ட் பண்ணார் அப்படின்னா விஜய் மாதிரி சார் விஜயகாந்த் மாதிரி எதிர்கட்சி தலைவராக கூட வரலாம், சொல்ல முடியாது. பட் அதை ஸ்டாண்ட் பண்ணி ஒரு 2-3 எலெக்ஷனுக்கு அவர் கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். ஸோ முழு நேர அரசியல்வாதியாக அதற்கு விஜய் மாற வேண்டும். அப்போதான் இப்போ கூட ஒரு அறிவிக்கை விட்டார், இப்போ நீங்கள் விக்கிரவாண்டியில் யாருக்கும் இது கிடையாது, ஆதரவு கிடையாது. அதே நேரத்தில் நாங்கள் 2026 தேர்தலுக்கு முன்னாடி என்ன மாதிரி தேர்தல் வந்தாலும் நாங்கள் அதிலெல்லாம் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு தமிழக வெற்றி கழகம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர்கள் வந்து போட்டியிடணும். போட்டியிட்டு இருந்தா அந்த ஓரளவுக்கு நம்ம ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்திருக்கலாம். அந்த தவறை செய்கிறார் விஜய் அடிக்கடி. அவர் அரசியல் பேசவும் தயங்கக்கூடாது. அந்த 2 படம் இருக்கு, அந்த 2 படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அரசியல் பேசிக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அவர் மாநாடே நடத்தாமல் தள்ளி போட்டிருக்காரு. ஸோ அதுவும் ஒரு பக்கம் இருக்குங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, பார்க்கலாம். இன்னும் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு நாள் தான் பிரச்சாரத்துக்கு போக போறாரு. ஒரே ஒரு நாள் போறாரு. அதுவும் இந்த வாரம் இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் சட்டமன்ற கூட்டம் இருக்கிறது. அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் போறாரு. ஒரு நாள் போய் பேச போறாரு. அதுக்கு அபரிமிதமான ஆதரவு இருக்கும். அதே போல இவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2-3 நாள் அங்கே ஸ்டே பண்றாரு. ஸ்டே பண்ணி விழுப்புரத்தில் ஸ்டே பண்ணி விக்கிரவாண்டியில பிரச்சாரம் பண்ண போறாரு. அதே போல அமைச்சர்கள் வந்து ஒரு ஏவா வேலு, பொன்முடி அவர்கள் ஒரு 4-5 அமைச்சர்களுக்கு இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சுற்றி சுற்றி வருவாங்க தொகுதியை, கண்டிப்பாக தெரியும். அதனால திமுக கிடைக்கிறது தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு இப்போதைக்கு. பார்க்கலாம். ஓகே, வேற என்ன செய்திகள் இருக்கு? கமெண்ட்ஸ் போயிடலாம். நான் இன்னொரு தலைப்போட வரேன் கொஞ்ச நேரத்தில். Welcome welcome Selvakumar. கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியா மக்கள் படுகிற துன்பங்களை கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பெட்ரோல் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு இதை பற்றி விலையை குறைக்க வேண்டும் என்று நிதிஷ்குமார் கேட்கல. அவர் ஏன் கேட்க போறாரு? அவருக்கு அவர் பிரச்சனை இருக்கு. எங்க பாஜகவோட தயவுல தானே அவர் ஆட்சியில இருக்காரு. அவர் எப்படிங்க பேசுவாரு? அவர் தான் மோடி காலிலே போய் விழுந்துட்டாரு. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். தன் சுயநலத்துக்காக பணம் சம்பாதிக்க 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லாத காரணத்தால் டிடிபி ஆட்சிக்கு ஒரே வாரத்தில் நாயுடுவின் குடும்ப சொத்துக்கள் 1500 கோடியாக உயர்ந்தது. அப்படியா? அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. எங்க ஆட்சிக்கே வராமல் எப்படிங்க 1500 கோடி யாருங்க கொடுப்பாங்க? அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
எஸ் ஹேமலதா வணக்கம். வணக்கம்ங்க. நிதிஷ் நாயுடு ஆகியோர் இருவருக்கும் எத்தனை ஆயிரம் கோடி கைமாறியது என்று தெரியவில்லை. எதை பற்றியும் பேசாமல் வாய்மூடி மௌனமாக இருப்பது. இல்லை, அதாவது இவர் வந்து நிறைய நிறைய நிதி கேட்கிறார் நிதிஷ். சந்திரபாபு நாயுடு 1 லட்சம் கோடி கேட்கிறார். கம்மியா, அது கம்மியா வேண்டாம், 1 லட்சம் கோடி கொடுத்துருங்க, அவங்க நீங்க என்ன என்ன மாதிரி வேணா ஆட்சி நடத்தீங்க அப்படின்ட்டாரு. ஸோ ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒன்று வாங்கல் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போறாங்க. மக்களை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிட்டு பாருங்க. கடந்த 10 ஆண்டுகளில் மோடியின் எப்படி செயல்பட்டார் என்று எல்லோருக்கும் தெரியும். அதே போல இப்போதும் நடக்கும் போல தன் கொள்கையிலிருந்து மாற வாய்ப்பில்லை. மோடி அமித்ஷா கும்பல் அப்படிதான் போகும் போல இருக்குங்க, அப்படிதான் போகும். இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, சபாநாயகர் தன்னிச்சையாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்தியா கூட்டணி ஒரு வேட்பாளர் அறிவிக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு போட்டி இருக்கும். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்துறாங்க, அது நல்லா தானே இருக்கு. ராகுல் காந்தி is the எதிர்கட்சின்னு சொல்லிட்டாங்களா? ஓகே. கள்ளக்குறிச்சி பிரச்சனை பாஜகவின் கதைவசனம் என்று தோன்றுகிறது. இது அதிமுகவும் தேமுதிகவும் உடந்தை. அதுதாங்க, அது அந்த கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் வந்து அதிமுக பிரமுகரோட தம்பியோ அண்ணனோ. அவங்க தம்பி வீட்டில் டிஎம்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. அதை தான் போய் நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம நாம் தமிழர் தம்பி, அவர் போய் அங்கே ஃபிலிம் காட்டினார். அது கண்ணுக்குட்டியோட வீடு இல்லை, கண்ணுக்குட்டியோட வீடு, தம்பியோட வீடு அது. அவரு டிஎம்கே, இவரு ஏடிஎம்கே. இந்த மாதிரி எது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் எல்லா கட்சியிலும் இருக்காங்க, அவ்வளவுதான். விக்ரவாண்டி திமுக 60% உறுதி சார். கண்டிப்பாங்க 60, அதான் வாங்குற பர்சன்டேஜ் ஓட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 55% ஓட்டு கண்டிப்பாக வந்துடும். விஜயபாஸ்கர் இன் ஜெயில் டுமாரோவா? எப்படி சொல்றீங்க? எப்படி தெரியும் உங்களுக்கு சஞ்சய்? அதே போல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதும் எடப்பாடி அவர்கள் மீதும் வழக்கு தொடுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஏன்னா இப்போ மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை சந்திக்க போறது அதிமுக. ஏன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாதான் அதிமுகவை வீழ்த்த முடியும்னு பாஜக முடிவு செய்து அதிமுகவை வீழ்த்த தயாராகி கொண்டிருக்கிறதுன்னு கேள்விப்பட்டேன். அதுவுமே நம்ம தனி தலைப்பாக பேச வேண்டியிருக்கும், கண்டிப்பா பேசுவோம். 2026 மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வருமா? வராதுங்க, வராதுங்க, கஷ்டம். ஏன்னா இவரும் சிஎம் வேட்பாளர், அவரும் சிஎம் வேட்பாளர்னு ரெண்டு பேர் ரெண்டு ஒரே கூட்டணியில் எப்படி ரெண்டு சிஎம் வேட்பாளர் இருக்க முடியும்? DMK never comes to power 2026. யாரப்பா? மாரப்பா. மாரப்பனுக்கு வேற வேலை கிடையாது. ஆமா, 40 ஜெயிக்க மாட்டேன்னு சொன்னீங்க தமிழ்நாட்டில், ஜெயிச்சிட்டாங்க. 2026லயும் இதுக்கப்புறம் தான் வந்து புலம்ப போறீங்க. அதுக்கப்புறம் 2031ல திமுக ஆட்சி வராதுன்னு சொல்ல போறீங்க. விஜய் வர்சஸ் அண்ணாமலையா? விஜய்க்கும் 10% தான், அண்ணாமலைக்கும் 10% தாங்க. அதை தாண்டி போக முடியாதுங்க. 10% வச்சு எப்படிங்க ஆட்சி அமைக்க முடியும்? பண்ண முடியாது தம்பி மாரப்பா, ரொம்ப கஷ்டம் மாரப்பா. என்ன மாரப்பா? தேமுதிக பாமக ஒரே கூட்டணியில் வராது சார், அப்படி வந்தால் ஓட்டு வராது. அப்படியா? இல்லையா, கடந்த முறை இருந்தாங்களே, 2021ல இருந்தாங்களே, அதே மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் இவர் எடப்பாடி முயற்சி பண்றாரு. அண்ணாமலையால் பிஜேபிக்கு வளர்ச்சி கிடையாது, மோடி மீது மக்கள் ஆதரவு உண்டு சார். எங்க தமிழ்நாட்டிலேயா? தமிழ்நாட்டில் மக்கள் ஆதரவு மோடி கிடையவே கிடையாது.
அந்த உங்களுக்கு 4-5% தான் உண்மையிலேயே. அந்த டிடிவியோட ஓட்டு பர்சன்டேஜ், இவர் ஓபிஎஸோட பர்சன்டேஜ் வச்சு கதை விட்டுட்டு இருக்காங்க. ஆமா, more chances for Vijay to become CM. எப்படி வருவாருன்னு சொல்லுங்க. மோடி அவருக்கு 35% ஆதரவு இருக்கா விஜய்க்கு? 30% மக்கள் ஆதரவு இருந்தால் தான் அவர் சிஎம் கேண்டிடேட்டா நம்ம கருத முடியும். சீமானே சிஎம் கேண்டிடேட் கிடையாது, அண்ணாமலையும் கிடையாது. எடப்பாடி வெர்சஸ் ஸ்டாலின் தான். அவருக்கெல்லாம் 10% தாங்க விஜய்க்கெல்லாம், அதுக்கு மேல தாண்டாதுங்க. அவர் என்ன அப்படி என்ன தியாகம் பண்ணிட்டார் விஜய், அவருக்கு அவ்வளோ பர்சன்டேஜ் வர்றது சொல்லுங்களேன் பார்ப்போம். கல் இறக்க அனுமதி கொடுக்காமல் திமுக எதற்காக தடுக்கிறது? திமுக இல்லைங்க, எந்த திராவிட கட்சிகளுமே தடுக்கிறது. ஆல் ஓவர் இந்தியாவே அப்படிதான் பண்றாங்க. கல் திமுக தடுக்கிறது தான். ஏன் இப்போ அதிமுக இருக்கும்போது ஏன் பண்ணல? 10 வருஷம் ஆட்சியில் இருந்தது அதிமுக, அதிமுகவை ஏன் கேட்கல நீங்க அந்த கேள்வியை? Who will be the speaker? Om Birla அல்லது கொடிக்குன்னில் சுரேஷ், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர். பட் ஓம் பிர்லா தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுக்கு அந்த ஒரு இது இருக்குல்ல, மெஜாரிட்டி இருக்குல்ல, அதனால வந்துருவாங்க. உங்க கவலை வேற சொல்ல முடியல. என்னது, திமுக ஆட்சி ஊழல் மலிந்து கிடக்குறது? அதிமுக இல்ல, பாஜக ஆட்சியில தாங்க ஊழல் மலிந்து கிடக்குது. 40% வாங்குறானுங்க, 40% கமிஷன் வாங்குறானுங்க. ஏங்க நீட்டுல கொள்ள அடிச்சு நாரி கிடக்குது தெரியலையா? நீட்ல வட இந்தியாவில் பேப்பர்லாம் 3 லட்சத்துக்கு வித்து 6 லட்சத்துக்கு வித்து கொள்ளை அடிச்சு எல்லாம் பாஜக வச்சிருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ல தான் கொள்ளை நடந்திருக்கு. ஜார்க்கண்டு, இதுல நம்ம மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இங்கதான் இங்கெல்லாம் எல்லாம் பகல் கொள்ளை அடிச்சிருக்காங்கல்ல. அதை பத்தி பேசுங்களேன் மாரப்பன். காவல்துறை அதிகாரிகள் அதிமுக ஆட்களாக 15 வருடம் இருந்து விட்டனர். கள்ளச்சாராயம் காரணம் இதுதான். இல்ல அதான் அப்படி பழகிட்டாங்க. அவங்களால 2-3 வருஷத்துக்கு ஒரு ஆளை மாத்திக்கிட்டே இருக்கணுங்க. ஒரே இடத்துல வச்சீங்கன்னா ஊறி போயிடுவாங்க. கள்ளச்சாராயம் ஊற மாதிரி ஊறி போயிடுவாங்க. அதுலயே பணப்புழக்கம் அதிகமாயிடும். ஆமா, கல் இறக்க அனுமதி கொடுத்தால் விவசாயம் செழிக்குமா? ஏங்க அது இளநியா வித்துட்டு போகலாம், அதுக்கு தான் கல் இறக்கணும். ரெண்டும் ஒரே அமௌண்ட் தான், ஒரே இன்கம் தாங்க. அதனால இளநியா விற்கிறாங்க. இளநீ தான் உடம்புக்கு நல்லது, கல் உடம்புக்கு நல்லது இல்லையேங்க. பாஜக அதிமுகவை காட்டி திமுகவை கீழே தள்ள போகுதா? வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் கிடையாதுங்க பாஜக சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு. அதனால அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. கோர்ட்ல சொன்னாங்க விஜயபாஸ்கரின் டுடே நியூஸா? ஓ ஓகே ஓகே, நான் நியூஸ் பார்க்கல சஞ்சய், பார்த்துட்டு நம்ம அப்டேட் பண்ணுவோம். அடுத்தது 2026 எத்தனை முதல்வர் வேட்பாளர்கள் சார் இந்த நாடு தாங்காதுங்கிறார் பிரபு. நான் சொல்றேன் யார் யார்? அன்புமணி ஒரு முதல்வர் வேட்பாளர், விஜய், சீமான், அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, ops, டிடிவி தினகரன், ஸ்டாலின், இவ்வளோ பேர் 8 பேர் இருக்காங்க. 8 முதல்வர் வேட்பாளர் இருக்காங்க அப்படின்னா பாத்துங்க. இன்னும் வேற யாராவது வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. Yes, 40% support for Vijay. வாய்ப்பே கிடையாது மாரப்பன். நீங்க பெட்டு கட்டுங்க என்கிட்ட, 15%க்கு மேல விஜயோட பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் தாண்டாது. அதிகபட்சமா நான் சொல்றேங்க. அதுக்கு மேல தாண்டினா என்ன பண்ணுவீங்க நீங்க சொல்லுங்க? 40% விஜய்க்கு சப்போர்ட்டுங்கிறீங்க. எங்க தைரியம் இருந்தா அவர் நிக்க சொல்லுங்களேன் எலெக்ஷன்ல. சும்மா மொட்டையா புழுவுறீங்க. நீங்க பாஜக ஆதரவாளரா விஜய் ஆதரவாளரா அது சொல்லுங்க முதல்ல.
பாஜக காரங்க எல்லாம் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கல, என்ன ரகசியம் அது? 2021 பாமக, அதிமுக, பாஜக மட்டுமே தேமுதிக தினகரன் கூட போனதால தான் திமுக ஆட்சி வந்தது. சரி, இந்த முறை என்ன பண்ண போறாங்க? 2026 அதே கதை தானேங்க. 2026 அதே தானேங்க. பாஜக தனியா போக போகுது, தினகரன் இவர் ஓபிஎஸ் தனியா இருக்க போறாங்க, பாமக, அதிமுக, தேமுதிக இருக்க போறாங்க. ஆட்டோமேட்டிக்கா திமுக ஆட்சி, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பண்ண முடியாது. ப்ரொவைட் ப்ரூஃபா? என்ன ப்ரூஃப்? ஏங்க சிஏஜியே சொல்லியிருக்காங்க 7.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க சாலை ரோடு போட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரஃபேல்ல வந்து 560 கோடி கொட்டேஷன் கொடுத்ததுக்கு 1600 கோடி கொடுத்து ஃபிளைட்டை வாங்கியிருக்காங்க. இது வேற உங்களுக்கு ப்ரூஃப் வேற வேணுமாக்க? நொட்டுவாங்க வந்து ப்ரூஃபை. ஆட்சி மாறி இருந்தா எல்லாரும் அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்க. கல்லூரியில பல கோடி வாங்கல, யார் வாங்கினாங்க சந்திரா? என்னம்மா முட்டாள்தனமா உளறிட்டு இருக்கிறீங்க. இந்தியா அலையன்ஸ் ஆட்சியிலே இல்லை, எப்படி அப்புறம் எப்படி கரெக்ட் ஆகும்? பாஜக தான் கவர்மெண்ட், அவங்க தான் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி ஆட்சியே வரல, அதுக்குள்ள ஊழல்ங்கிறீங்க. என்ன உளறீங்க மாரப்பன்? முட்டாள்தனமான ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு இதெல்லாம். எடப்பாடி சட்டசபைக்கு வர பயப்படுவது அதாவதுங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் இந்த கள்ளச்சாராயத்தை வச்சுன்னு நினைச்சாரு. அது 2 நாள் அரசியல் தான், 3வது நாள் அதை பேச முடியாது. இனிமேல் என்ன பண்றதுங்கிறது அவருக்கு பிரச்சனை. இப்போ NEET implementation by Congress and DMK உளராதுங்க. NEET வந்து அதுக்கு ஒரு இதுவே இருக்கு. அதாவது எந்த மாநிலத்துக்கு தேவையில்லையோ அவங்க இதுல தலையிட வேண்டாம் அப்படின்னு அது ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு கலைஞர் ஆட்சி இருந்த வரைக்கும், ஜெயலலிதா வரைக்குமே அந்த நீட்டு வரவே இல்லை. நீட்டுக்கு போய் எடப்பாடி தான் போய் கையெழுத்து போட்டார் ஒத்துக்கிட்டு. அதுதான் பிரச்சனை. நீட்டை பாஸ் பண்ணும்போது ஆதரவா ஓட்டு போட்டாரு எடப்பாடி. எடப்பாடி போட்டதுனால தான் வந்துச்சு. காங்கிரஸ் டிஎம்கேல வரல. 2017ஆம் ஆண்டு பாஜக ஆட்சியில நீட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஆதரவு அளித்தது அதிமுக. அதுவே தெரியல உங்களுக்குலாம். நீட் காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு. காங்கிரஸ் நீட் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுல இருந்த சட்டத்திட்டங்கள் வேற. அது எல்லாத்தையும் அமெண்ட் பண்ணி பாஜக 2017 கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீட்டே வந்துச்சு. அதுவே தெரியாம இருக்கிறீங்களே மாரப்பா. என்ன மாரப்பா நீங்க? Youngsters support 100% Vijay. சரி, எவ்வளவு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க? 35% யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. 35%ல 15% டிஎம்கே ஆதரவு, 6-7% விஜய்க்கு, 6-7% சீமானுக்கு, 5% அண்ணாமலைக்கு, 2% அதிமுகவுக்கு. 12ல இருந்து 15% திமுக தான் இளைஞர்கள் ஆதரவு தமிழ்நாட்டுல. அதுவே தெரியல உங்களுக்கு. ஏங்க இன்னைக்கு இப்ப இருக்கிற ஓட்டு சதவீதமே தெரியலையா உங்களுக்கு? என்ன மாறப்பா அநியாயத்துக்கு புழுவுறீங்க. 100% விஜய் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? அப்ப கழுவி கழுவி விஜய் கழுவி கழுவி ஊத்துறாங்களா ட்விட்டர்ல, அந்த இளைஞர்கள்லாம் யார் அப்போ? அப்புறம் எப்படி 100% ஆகும்? முட்டாள்தனமா இருக்கே மாறப்பா உங்க கமெண்ட். 100% யங்ஸ்டர் சப்போர்ட் எங்க இருக்கு? இப்ப இவரை விஜய கழுவி கழுவி ட்விட்டர்ல ஊத்துறவங்களாம் யார் அப்போ?
ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் விஜய் கழுவி கழுவி ஊத்துறாங்க ட்விட்டர்லயும் சோசியல் மீடியாலையும். அவங்கெல்லாம் யார் அப்போ? முட்டாள்தனமான ஸ்டேட்மெண்டா இருக்கு. 10% விஜய் தனித்து என்றால் 5, கூட்டணிக்கு போனால் 5%. அதுதான் பிரபு, அதான் உண்மை. இவங்கெல்லாம் முட்டாள்தனமா பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஏதோ விஜய் வந்தா அப்படியே மக்கள் எல்லாரும் திரண்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. 10-12% அவ்வளவுதான் அதிகபட்சம், அவ்வளவுதான். வாக்கு 3 அணி நின்றா திமுக வாக்கு குறையுமா? எப்படிங்க குறையும்? வாக்கு அதிகமாகுங்க, அவங்க தாங்க ஆட்சிக்கு வருவாங்க. என்ன முட்டாள்தனமா இருக்கு சந்திரா, ஸ்டேட்மெண்ட்டே தப்பு. இப்ப நீங்க இப்ப 3ஆ இப்ப 4ஆ பிரிஞ்சதுனாலதான் இப்ப 47% அவங்க. நீங்க 23% அண்ணா இவர் அதிமுக தாண்ட முடியல. இவர் 18% பிஜேபி கூட்டணி, நாம் தமிழர் 8. இதுல வேற பெருசா மாற்றங்கள் வர 1-2% முன்ன பின்ன வரும், அவ்வளவுதான். 42% வந்தாலும் நீங்க 170 170 இடங்கள்ல திமுக ஜெயிச்சிருமே. ஸோ அவ்வளவுதான், அதுக்கு மேல போகாத. எனக்கு பிடிச்ச மாதிரி பேச வேணாம், நீங்க பேசுறதே முட்டாள்தனமா இருக்கு. திமுக வாக்குகள் குறையுங்கிறீங்க, எப்படி குறையும் நீங்க சொல்லுங்களேன். எப்படி எந்த மாதிரி குறையும் நீங்க சொல்லுங்க. நீங்க போடுற கமெண்டே முட்டாள்தனமா இருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க போடவே வேண்டாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே போடுங்க. அதை நான் கமெண்ட் பண்றது என்னோட ரைட்டு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் பேச முடியாதுல்ல. இந்தியா கூட்டணி என்றைக்குமே ஆட்சிக்கு வராதா? 350 இடங்களுக்கு மேல ஜெயிப்பாங்க 2029. இன்னைக்கே ஆசை. ஏன்னா இப்ப நடந்த விஷயங்கள்ல மக்கள் நிறைய பேர் வந்து மனசார மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, ஐயோ ஓட்டு போட முடியலையேன்னு சொல்லிட்டு. அது 2029 350 இடங்களுக்கு மேல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். நான் இன்னைக்கே சொல்றேன். நான் அது நீட்டு சீஃப் டிஜி வந்து சாக் பண்ணிருக்காங்க. அது சந்திரா கிட்டையும் இவங்ககிட்டையும் சொல்லுங்க, அந்த மாரப்பன் கிட்டையும் சொல்லுங்க. ஊழல் பண்ணதுனால தானே அவரை சாக் பண்ணிருக்காங்க. உங்க பாஜக தானேப்பா போட்டீங்க மாரப்பா. நீட்டு சீஃபை ஏன் வந்து ரிமூவ் பண்ணாங்க அந்த போஸ்ட்ல இருந்து கொஞ்சம் சொல்ல எனக்கு. பக்கா ஃப்ராடுங்க, பக்கா ஃப்ராடுங்க. லட்சக்கணக்கான பணத்தை வந்து கொள்ளை அடிச்சு நீட் தேர்வு. ஏன்னா முதல் நீட் தேர்வுலையும் பிரச்சனை, ரெண்டாவது இந்த சீனியர்களுக்கான நீட் தேர்வு அதுலயும் பிரச்சனை. நெட்டுன்னு ஒரு எக்ஸாம் நடந்ததுங்க. நெட்டு எக்ஸாமுக்கும் பயங்கர ஊழல். எங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க முட்டா பசங்க. நான் நார்த் இந்தியாவில் அது பெரிய பிரச்சனைங்க. அந்த எலெக்ஷன் அந்த எக்ஸாமே நிறுத்திட்டாங்க. இவனுக்கு வந்து பேசி உட்காந்துருக்கானுங்க பாஜக ஊழல் இல்லாத கட்சி அப்படின்னு. எல்லாம் இப்ப தாண்டவம் ஆடிட்டு இருக்குது. விஜய்க்கு ரசிகர்கள் வாக்கு தான் கிடைக்கும், அவ்வளவுதாங்க. அதுக்கு மேல கிடைக்காது ஸ்ரீனி. அது புரிய மாட்டேங்குது உங்களுக்கு எல்லாம். வந்து படட்டுமே, 2026 வந்து படட்டுமே, அப்பதான் தெரிய போகுது. எடப்பாடி திசை திருப்பும் அரசியல் செய்கிறார். அடிக்கடி ஸ்டாலின் பதவி பற்றியே பேசுகிறார். பேசட்டும், அதுக்கு மேல வேற என்ன பண்ண முடியும் அவரால்? ஒண்ணுமே பண்ண முடியாது. பல வகையான ஆட்டத்தை 2019 முதல் ஆடும் பாஜக இப்போது விஜய்யை வைத்து ஆடுகிறது. ஆடட்டுங்க, எல்லா ஆட்டத்தையும் பார்ப்போங்க. டிஎம்கே ஓட் ஷேர் டவுன் 2024 எலெக்ஷன். ஆமாங்க, 52 53% இருந்தது. குறையதான் செய்யுங்க, குறையதான் செய்யும். ஆன்டி இன்கம்பன்சி வரும். அதே ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் 2-3% தான் 2026 குறையும். 1.5 வருஷம் தான் இருக்குது, 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. புரிஞ்சுங்க மாரப்பன், புரிஞ்சுங்க, நான் சொல்றதை புரிஞ்சுங்க. ஏங்க நீட்ல இருக்கிற உங்க ஆபீசர், நீங்க உங்க பாஜக தர்மேந்திர யாரு, ஒரு பேர் என்ன, உங்க கல்வி அமைச்சர் அவர் தானங்க போட்டாரு. அவர் போட்ட ஆளே இப்ப டிஸ்மிஸ் பண்றாரு. எப்படி டிஸ்மிஸ் பண்றாரு அவரு? நான் டென்ஷன் ஆகாம என்ன செய்வேன்? ஊழலே கிடையாது பாஜக ஆட்சியிலங்கிறீங்க. அவ்வளவு ஊழல் பண்ணி வச்சிருக்கிறானுங்க, கொள்ளை அடிச்சு வச்சிருக்கானுங்க. கேட்டா உங்களுக்கு கோபம் வருது. பல வகையான ஆட்டத்தை 2019 முதல் ஆடும் பாஜக இப்போது விஜய் வைத்து ஆடுகிறது. விஜய் வச்சு ஆடட்டும், எவனை வச்சு வேணா ஆடட்டுங்க. அரசியல ஒரு மண்ணாங்கட்டும் கழிக்க முடியாது திமுக இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். டிஎம்கே ஓட் ஷேர் டவுன், வாய்ப்பே இல்லை. நடிகர் இனி அரசியலுக்கு வர முடியாது சார். ஜெயாவோட இல்லைங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆரோட இருந்தாங்க அரசியல், 8 வருஷம் இருந்தாங்க. அவங்க கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க. 84ல பிரச்சாரம் பண்ணாங்க தமிழ்நாடு முழுக்க. எம்ஜிஆர் முதல்வர் வேட்பாளர். அப்போ அவங்க 80கள்ல இருந்தே ஆக்டிவ் அரசியலுக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆரோட அவங்க தொடர்புல இருந்தாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு தொடர்ச்சி இருந்தாதாங்க வர முடியும். திடீர்னு வந்து நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு வந்து நடிகர்லாம் ஜெயிக்கவே முடியாது. நம்ம சிரஞ்சீவி என்ன ஆனாரு? காலி ஆயிட்டாரு. இவரு நம்ம விஜயகாந்த், பாக்கியராஜ், டி ராஜேந்தர், எத்தனை பேர் அவங்களாம் அரசியல்ல வர ஜொலிக்க முடியாத காரணம் என்னன்னா அரசியல் பின்புலம் இல்லை. அரசியல் பின்புலம் இல்லாமல் அரசியலுக்கு வர்றவங்க பெருசா ஜெயிக்க முடியாது. ஜோசப் விஜய் என்று சொன்னா பாஜக இப்போது ஆதரிக்கும் மர்மம் என்ன? மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? ஆமா, எல்லாம் அதாவது இல்லைன்னா உன்னை நான் தூக்கி உள்ள போட்டுருவேன், உன் பணத்தெல்லாம் சுருட்டிடுவேன் அப்படிங்கிறாங்க. அவ்வளவுதான். Coimbatore district all MLA loss by DMK 2021. அதுவே மாறிடுச்சப்பா. இப்ப கோயம்புத்தூர்ல உங்களால ஜெயிக்க முடியலையே தம்பி மாறப்பா, உங்களால ஜெயிக்க முடியலையே. ஏன் கோயம்புத்தூர்ல எம்பி எலெக்ஷன் நீங்க ஜெயிக்கல? பாஜகவோ இல்ல அதிமுகவோ ஏன் ஜெயிக்கல? இனியும் ஜெயிக்க முடியாது, அவ்வளவுதான். மக்கள் மனசை மாத்திக்கிட்டாங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டது முட்டாள்தனம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க இப்ப கோயம்புத்தூர் மக்கள். அதனால எம்பி எலெக்ஷன்ல திமுக ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக தனியா நின்று நிக்க சொல்லுங்க. எத்தனை தடவையா சொல்லுவா சந்திரன், நீ எத்தனை தடவை சொல்லு? பாஜக தனியா நிக்க சொல்லு, அதிமுக தனியா நிக்க சொல்லு, அப்ப அவங்க தனியா நிப்பாங்க. பாஜக 34 கட்சி கூட்டணியோட நின்னுச்சு இந்தியா முழுக்க. அவங்கள முதல்ல தனியா நிக்க சொல்லு, நீ நில்லு, அப்புறம் மத்தவங்களை நிக்க சொல்லு, ஓகேவா? திமுக உள்ள அனைத்து அமைச்சர்களும் குறுநில மன்னர்களா இருந்து இருக்கட்டும். ஏன் இப்ப பாஜக இவர் மோடி இல்லையா, அமித்ஷா குறுநில மன்னர் இல்லையா? அவர் பையனை தூக்கி பிசிசிஐக்கு சேர்மனா போட்டிருக்காரு, எப்படி போட்டாரு? எடப்பாடி உளர ஆரம்பித்தாரு. பாவங்க எடப்பாடி. அதாவது அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னென்னவோ பண்றாரு, டென்ஷன்ல எதோ ஏதோ பண்றாரு. இப்போ கொடநாடு விவகாரம் அடுத்த முக்கிய கட்டத்தை எட்டுகிறதுன்னு கேள்விப்பட்டேன். கவர்னர் வந்து காய்ச்சி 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 அமிச்சாராம் எடப்பாடியை. தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? நீ இன்னும் 3 மாசத்துல உள்ள போயிடுவ அப்படின்னு இருக்காராம். பயந்து போய் ஓடி வந்திருக்காரு எடப்பாடி. அதை பத்தி தான் நம்ம அடுத்த தலைப்பு காலைல நான் பேசுறேன். அதாவது கவர்னர் எடப்பாடி சந்திப்பில் என்ன நடந்தது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி பேசுவோம் நாளைக்கு. இனிமே கவர்னர் பார்க்கவே போக மாட்டார் அவரு, அந்த அளவுக்கு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு கவர்னர். அந்த ஆள் எப்பவுமே அப்படிதான் பேசுவாரு. Welcome welcome Narayanan, வாங்க.
2019 திமுக கூட்டணி வாக்குகள் 53%, இப்போ 47 47%. சந்திரா என்னங்க பேசுறீங்க? முட்டாள்தனமா இருக்கு உங்க 46.93%. அதுவே தெரியல, முட்டாள்தனமா இருக்குது உங்க கமெண்ட். முதல்ல போய் இதுல தேர்தல் கமிஷனோட இதை போய் பார்த்துட்டு வாங்க. 46.93% திமுக கூட்டணி, உடனே 53ல இருந்து 37 வந்துருச்சுங்கிறீங்க. என்ன அப்படி? அப்புறம் எப்படி 40 ஜெயிச்சாங்க? என்ன உளறீங்க சந்திரா? 46.93%. இப்படி தப்பு தப்பா கமெண்ட் போடுறதுனால தான் நான் கோவப்படுறேன். நீங்க முட்டாள்தனமான கமெண்ட்டை போட்டுட்டு ஏன் கோவப்படுறீங்கன்னு கேக்குறீங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? முதல்ல ஒரு டேட்டாவை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வந்து போடுங்க. ஒரு டேட்டாவே தெரியலன்னா நீங்களாம் எது கமெண்ட் போட வரீங்க? அறிவு இருக்கா உங்களுக்கு இல்லையா? இல்லை முதல்ல சொல்லுங்க. அறிவே கிடையாது உங்களுக்குலாம், கமெண்ட் போட வந்துட்டீங்க. 46.93% திமுக கூட்டணி 2021 இதுல 2024ல ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவதுங்க இப்ப ஸ்டேட் எலெக்ஷனுக்கும் இதுக்கும் தனித்தனியாக தான் ஓட்டு போடுவாங்க. 37% இருக்கு அப்படின்னா 37% அவங்க தான் வந்துட்டாங்க, 159 இடங்கள் வந்துட்டாங்கல்ல. இப்போ வந்து இப்போ 2024 42% மேல வாங்குவாங்க. 37% கிடையாது, 42% வாங்குவாங்க. அந்த டேட்டாவை எடுத்துட்டு வாங்க. இப்போ 2024 என்ன டேட்டா வந்துச்சு? 46.93%. இப்போ என்ன கரண்ட்ல? DMK never give chance for election for new members. இதுவும் முட்டாள்தனமான கமெண்ட் மாரப்பா. என்ன மாரப்பா நீ? இப்போ அன்னியூர் சிவா யாரு? ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தாரா? அன்னியூர் சிவா யாரு? ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தாரா? நியூ மெம்பர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறான். அன்னியூர் சிவா யாருன்னு போய் ஹிஸ்டரியை பார்த்துட்டு வாங்க. முரசொலி யாரு? ஏகப்பட்ட பேர் புதுசா வந்திருக்காங்க. இதுல கள்ளக்குறிச்சியில நின்னார் எம்பி, அவர் யாரு? எல்லாருமே புதுசு. என்ன உளறிட்டு இருக்கிறீங்க? ஒண்ணுமே தெரியாது, அறிவும் இல்லை, அனுபவமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணும் இல்லாம வந்து உளறிட்டு உட்காந்துருக்கிறீங்க மாரப்பனும் சந்திராவும். Anyway guys, thank you all. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நான் விரைவில் வருகிறேன். நம்ம இந்திய அரசியலை பற்றி நாம பேசுவோம். சாப்பிட்டு வந்துடுறேன், வந்துட்டு நம்ம இந்திய அரசியல் பேசுவோம். அதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் டாபிக் போவோம். Thank you guys, மீண்டும் சந்திப்போம். நன்றி.